காவியம் பாடவா காதலே.
மைனி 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 எங்க இருக்கீங்க? வா ராசாத்தி வா. மைனி, நம்ம சரோஜா குழந்தை உண்டாயிருக்காலாமே, அப்படியா? கேட்ட உடனே எனக்கு சந்தோஷம் தாங்கல மைனி. நம்ம குடும்பத்துக்கு முதல் வாரிசு வரப்போகுது. நானும் பாட்டியாக போறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு மைனி. ஆமா ராசாத்தி, இந்த விஷயத்தை கேட்ட உடனே எனக்கு இப்படிதான் சந்தோஷம் தாங்க முடியல. சரி மைனி, சரோஜா எங்க? நான் அவளை பார்க்க தான் பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பிள்ளை எங்க இருக்கா மைனி? உள்ள ரூம்ல தான் இருக்கா. மருமகளே, எம்மாடி மருமகளே, மருமகளே.
என்னத்த?
சரோஜா எப்படிமா இருக்கா? நீ வாயும் வயிறுமா இருக்கியாமே.
ஏன் சித்தி இத்தனை நாள் அவளுக்கு வாயும் வயிறும் இல்லாமையா இருந்துச்சு? நான் கூட தான் வாயும் வயிறுமா இருக்கேன், என்ன கேட்கவே இல்லை.
அப்படியா, நீயும் உண்டாயிருக்கியா? இல்ல ராசாத்தி, அவ சும்மா சொல்லியா. என் சின்ன மருமக மட்டும்தான் இப்ப மாசமா இருக்கா. இந்த கோமரி எதை சொன்னாலும் கிண்டல் பண்ணுவா.
பிறவு வாயும் வயிறுமா இருக்கான்னா என்ன அர்த்தம்? எல்லாத்துக்கும் தானே வாயும் வயிறும் இருக்கு. எத்தே உங்களுக்கு கூட தான் வாயும் வயிறும் இருக்கு. இந்த வயசான காலத்தில் நீங்கள் என்ன குழந்தைய உண்டாயிருக்கிய?
கோமரி, என்ன பேச்சு இது? ஒரு மாமியால பார்த்து பேசுற பேச்சா இது கோமரி? உனக்கு வாய் கொஞ்சம் ஜாஸ்தி தான். உங்க அம்மா உனக்கு ஒண்ணும் சொல்லி கொடுக்கல, வாய் பேச மட்டும் நல்லா சொல்லி கொடுத்திருக்காவ. சரோஜா எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கியா? உடம்புக்கு இப்ப எப்படி இருக்கு?
நான் நல்லா இருக்கேன் சித்தி.
இந்த மாதிரி நேரத்துல நல்லா சாப்பிடணுமா, பழம் ஜூஸா போட்டு குடிக்கணும். அதான் சித்தி உனக்கு பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நேர நேரத்துக்கு ஜூஸ் போட்டு குடிமா. இந்த வாங்கிக்க. ராசாத்தி, அவ்வளவு வேட்டை எதுக்கு மருமகிட்ட கொடுக்கா? என்கிட்ட கூட நான் வாங்கிடுறேன். ம் சரி மைனி, இந்தாங்க. தினமும் ஜூஸ் போட்டு கொடுங்க மைனி. இல்லனா பழத்தை வெட்டி கொடுங்க, அவன் நல்லா சாப்பிடட்டும். ம் சரி ராசாத்தி. சரோஜா, ராசாத்தி பாத்தியா? நீ புள்ள உண்டானது தெரிஞ்ச உடனே அவ எப்படி பழத்தை வாங்கிட்டு ஓடி வந்திருக்கா பாரு. இதான் பாசங்கிறது. மைனி, நம்ம வீட்டு பிள்ளை மேல எனக்கு பாசம் இருக்காதா? அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாரும் தாத்தா பாட்டி ஆக போறோம். அந்த சந்தோஷம் தான் எனக்கு மைனி. ஆமா ராசாத்தி, எல்லாருக்கும் சந்தோஷம் தான். நீ வா, வந்து உள்ள உட்காரு. ம் சரி மைனி. நான் பொல்லாதவன், பொய் சொல்லாதவன். நான் பொல்லாதவன், பொய் சொல்லாதவன், என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் சண்டைக்கும் வம்புக்கும் செல்லாதவன். சரி, யார் எந்த பாட்டு பாடணுங்கிற விவஸ்தையெல்லாம் போச்சு. கை கட்டி வாய் மூடி யார் முன்னும் நான் நின்னு ஆதாயம் தேடாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன், ஆதாயம் தேடாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன். ஹே செல்லம்மா வாங்க ரசத்தியக்கா வாங்க. எப்போ வந்தீங்க? ம், போய் சொல்லாதவன்னு பாடும்போதே வந்துட்டேன். அப்படியே என் பாட்டு கேட்டீங்களோ? நான் இப்பெல்லாம் ரொம்ப ஜாலியா இருக்க மாட்டேங்குதுங்க. ஹோட்டலுக்கு இப்ப வேலைக்கு போறதில்ல. என் புருஷனும் இனி இப்ப மிரட்டுறதில்ல. அவர் பாட்டுக்கு அங்க சோத்து தின்னுட்டு அங்க கிடக்காரு. இங்க ஓசியில சோறு கிடைக்குது, சாப்பிட்டுட்டு ஜாலியா ரெஸ்ட் எடுக்கேன். எனக்கு என்ன கவலை சொல்லுங்க, ஒரு கவலையும் இல்ல. அப்படியே இப்போ ஹோட்டல்ல வேலைக்கு போறது இல்லையோ? ஆமாக்கா, ஹோட்டல்ல வேலைக்கு போறது இல்ல. வீட்லயும் ஒரு வேலையும் செய்யறது இல்ல, ஃபுல்லா ரெஸ்ட் தான். ம், உனக்கு கொடுத்து வச்ச வாழ்க்கை தான். ஆமாக்கா, மைனி இப்படி இழுச்ச வைத்தனமா இருக்க வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷம் தான். போன்னு அவிய வாயால சொல்லவே மாட்டாவ. இந்த சரோஜா தான் முன்னாடி ரொம்ப சீன் போடுவா. அவ சோறு பொங்கி போட்டானா எதுக்கு இவையெல்லாம் வீட்டுல இருக்காவன்னு கேள்வி கேப்பா. இப்போ புள்ள உண்டாயிட்டால ஒரு வேலையும் அவளுக்கும் கிடையாது. எல்லா வேலையும் மைனி பாத்திரியாவே இல்லைன்னா அந்த நெட்டச்சி பாக்கா. அதனால நான் ஃபுல் ரெஸ்ட் தான்க்கா. சரி செல்லம்மா, நான் நிறைய பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படியேக்கா? எங்க? மைனிகிட்ட கொடுத்துருக்கேன், அவிய கிச்சன்ல கொண்டு போய் வச்சிருப்பாவ. அப்படியேக்கா? சரி போய் நான் ஒரு நாலு பழத்தை தூக்கிட்டு வந்துறியே, உட்காந்து சாப்பிட்டுட்டே பேசுவோம். செல்லம்மா, நம்மளுக்கு இல்ல, அந்த சரோஜா குழந்தை உண்டாயிருக்கல்ல, அவளுக்கு தான் பழம் வாங்கிட்டு வந்தேன். அப்படியா? அவளுக்கா? நான் இங்க தானக்கா இருக்கேன், எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வர வேண்டியதானே? அவளுக்கு எதுக்குக்கா வாங்கிட்டு வந்து கொடுக்குறிய? ஏற்கனவே மைனியே அவளை தாங்கு தாங்குன்னு தாங்கியாவ, தலையில வச்சு கொண்டாடியாவ. இதுல இப்ப நீங்க வேறயா? நான் பழம் வாங்கிட்டு வந்ததுல ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்? அந்த பழக்குடையில அடியில ஒரு பழம் இருக்கு. பழக்குடையில அடியில ஒரு பழமா? அப்போ மத்ததுல காயா? அவளுக்கு தேவைதான், தின்னுட்டு கிடக்கட்டும். இல்ல செல்லம்மா, எல்லாமே பழம் தான். அதுல அடியில யாருக்கும் தெரியாம ஒரு பப்பாளி பழம் வாங்கி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். பப்பாளி பழத்தை குழந்தை உண்டானவங்க சாப்பிடக்கூடாதுல்ல, அதனால அதை எப்படியாவது அவளுக்கு கொடுத்துரு. ராசாத்தி அக்கா, நீங்க தானே கொண்டு வந்தியா, நீங்களே கொடுத்துருங்களா? செல்லம்மா, நான் கொண்டு போய் கொடுத்தா சந்தேகம் வரும். என்ன திடீர்னு வந்தவ உளுந்து உளுந்து நம்மள கவனிக்கான்னு. நீ இந்த வீட்டுல தானே இருக்கா, அதனால உன் மேல சந்தேகம் வராது. எப்படியாவது அந்த பழத்தை வெட்டி ஜூஸ் போடுவியோ இல்லை அப்படியே வெட்டி கொண்டு போய் அவளுக்கு கொடுப்பியோ? அவளை எப்படியாவது சாப்பிட வச்சிரு செல்லம்மா. ம் சரிக்கா, ஜூஸ் போட்டே கொடுத்துரு. அப்பதான் அவ கண்டுபிடிக்க மாட்டா. வெட்டி கொடுத்தா அவ சரியான ஆள் கண்டுபிடிச்சிருவா. ம் சரி செல்லம்மா, யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது. கேட்டா வேற ஏதாவது ஜூஸ்ன்னு சொல்லி சமாளிச்சிரு. ஆ சரிக்கா, போ சீக்கிரமா போய் ஜூஸை போட்டு அவளுக்கு கொண்டு போய் கொடு.
ஆ சரிக்கா போறேன். <laughs> நம்ம பிளான் சக்சஸ் ஆயிரும். அப்படியே மாட்டினாலும் நான் மாட்ட மாட்டேன், இந்த செல்லமா தான் மாட்டுவா. நம்ம நினைச்சதும் நடந்துரும், நம்ம மாட்டிக்கிடவும் மாட்டோம். நிம்மதியா ஊருக்கு போலாம். <laughs> இதை வெட்டி ஜூஸை போட்டு அவ கையில கொண்டு போய் கொடுத்துருவோம். குடிச்சு விட்டு ஐயோ அம்மான்னு கத்துவா. அதோட குழந்தை இருக்காது. ராசத்தியக்கா ஆசையும் என் ஆசையும் நிறைவேறிடும். எங்க பிள்ளைகள் தானே முதல்ல உண்டாகணும். இவ எப்படி முதல்ல உண்டாவலாம்? அதுவும் திமிரு பிடிச்சவா. நம்ம இங்க வந்தாலே பொறாம பிடிப்பா. இவளுக்கெல்லாம் இப்படிதான் தண்டனை கொடுக்கணும்.
எல்லாரும் என் மேல எவ்வளோ பாசமா இருக்கவே. நான் கூட எல்லாரையும் தப்பு தப்பாக தான் நினச்சிட்டு இருந்திருக்கேன். ராசாத்தி சித்தி, செல்லம்மா சித்தி எல்லாருமே என் மேலே பாசமாக இருக்காவ. எல்லாத்துக்கும் மேலே என் மாமியார் என்னைய தரையிலே நடக்கக்கூடாதுங்க, அவ அந்த அளவுக்கு பாசம். எல்லாத்துக்கும் காரணம் நான் குழந்தை உண்டானது தான். பாப்பா, உன்னையால தான் என்னை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். என் செல்லத்துக்கு அம்மா பிடிக்குமா? அம்மாவுக்கு உன்னைய ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பாப்பா.
சரோஜா, சரோஜா செல்லம்,
சித்தி வாங்க சித்தி.
செல்லம் என்னடா பண்ணிட்டு இருக்க?
சும்மா தான் சித்தி இருக்கேன், பாப்பா கூட பேசிட்டு இருக்கேன்.
அப்படியே இப்பவே பாப்பா கூட பேச ஆரம்பிச்சிட்டியோ?
ஆமா சித்தி.
பாப்பா அம்மா கூட ரொம்ப பேசாதம்மா. அம்மா இப்போ ஜூஸ் குடிக்கணும். சரோஜா இன்னம்மா ஜூஸ் குடி.
சித்தி நான் இப்பதான் சாப்பிட்டேன், எப்படி ஜூஸ் இப்போ குடிக்க முடியும்?
அடிக்கடி ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும், அப்பதான் உன் பிள்ளைக்கு நல்லது.
இல்லை சித்தி, இப்போ உடனே என்னால் குடிக்க முடியாத வயிறு ஃபுல்லாக இருக்கு. அதனால நான் பெற குடிக்க வச்சுட்டு போங்க சித்தி.
ஐயோ ஜூஸ் எல்லாம் போட்ட உடனே குடிச்சிருந்தோமா. கொஞ்ச நேரம் வச்சாலும் அப்புறம் நல்லா இருக்காது. இந்தம்மா ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறதுல என்ன வந்துட போகுது, குடி.
ம் சரி சித்தி, தாங்க. சித்தி இது என்ன ஜூஸு?
பழ ஜூஸ் தாம்மா. சித்தி உனக்கு வேற என்ன ஜூஸ் கொண்டு வருவேன்? குடிச்சிருமா, ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்காம குடிச்சிரு.
ம் சரி சித்தி. சித்தி வாசனையே நல்லா இல்லையே, இது பப்பாளி பழம் மாதிரி வாசனை வருது.
இல்லம்மா எல்லா பழத்தையும் சேர்த்து போட்டிருக்கேன், மிக்ஸ்டு. ராசாத்தி அக்கா பழம் வாங்கிட்டு வந்தாவுல்ல, உடனே போய் ஜூஸ் போட்டு கொடுன்னு என்கிட்ட சொன்னாவ. அதம்மா போட்டு எடுத்துட்டு வந்தேன், குடி நல்லா இருக்கும்.
ம் சரி சித்தி, நீங்கள் போங்க சித்தி, நான் குடிக்கேன்.
இல்ல இல்ல நான் போன பிறகு நீ தூர வச்சுட்டா வேஸ்டா போயிடல. நீ குடிச்சு முடிச்சாதான் நான் போவேன்.
ம் சரி சித்தி.
ஐயோ அநியாயமா ஜூஸ் போச்சே. எதுக்கு இப்ப வாந்தி எடுத்தா?
சித்தி எனக்கு அடிக்கடி வாந்தி வருதுல்ல, அதான் இந்த வாசனை மோந்து பார்த்த உடனே எனக்கு வாந்தி வந்துட்டு சித்தி.
வாந்தி வந்துச்சுன்னா கிளாஸ் என்கிட்ட தந்துட்டு வாந்தி எடுக்க வேண்டியதானே? இப்படியே கீழே போட்டு அதிலே வாந்தி எடுப்பா. ஜூஸ் எல்லாம் வேஸ்டா போச்சு.
சித்தி எனக்கு ஒரு மாதிரி இருக்கு சித்தி, எனக்கு எதுவும் இப்போ வேண்டாம்.
அத்தை.
நானே சொல்லிடுறேம்மா, நீ ஒன்றும் கஷ்டப்படாண்டா. மைனி, பிள்ளைக்கு பசிக்குமேன்னு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்தேனா, அதை வாயில கூட வைக்கவே இல்லை. அதுக்குள்ள வாந்தி வந்துட்டுன்னு வாந்தி எடுத்துட்டா. கேட்டா நீங்க சாப்பாடு கொடுத்தீங்களாம்ல, அதுக்கு பிறகுதான் வாந்தி வருதுங்க. இல்ல செல்லம்மா, இந்த மாதிரி நேரத்துல வாந்தி வரதான் செய்யும். அதுக்காக எதுவும் சாப்பிடாம இருக்க முடியுமா? மருமவளே, அத்தை வேணா வேற ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
எத்தை, கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு எதுவும் வேண்டாம், கொஞ்சம் படுத்துக்கிட்டேனே.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, நான் போய் வேற ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
நீங்க போங்க, நான் கக்கிட்டேன்ல, இதை க்ளீன் பண்ண போறேன்.
மருமவளே, நீ கிளீன் பண்ணாண்டமா, திரும்பவும் வாந்தி எடுக்கும். அத்தை தொடச்சி எடுத்துறேன்.
என்னத்த சொல்றியே நீங்களா?
ஆமாம்மா, நான் செய்ய, உனக்கு தான் முடியலல்ல. சரி மைனி, நீங்க க்ளீன் பண்ணுங்க, நான் போய் வேற ஜூஸ் போடி.
சித்தி, இப்போ எனக்கு வேண்டாம்.
மருமவளே, வாந்தி எடுத்திருக்காளம்மா, இப்ப வயித்துல ஒண்ணும் இருக்காது. அதனால ஜூஸ் குடிக்கணும். செல்லம்மா, நீ போய் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்து குடு. ஆ சரி மைனி. மருமவளே, நீ கொஞ்ச நேரம் படுமா, நான் கிளீன் பண்ணிடுறேன். அவ ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்த உடனே குடி.
ம் சரி அத்தை.
மறுபடியும் ஜூஸ் போட்டாச்சு. நம்ம கொண்டு போவோமா, இல்லைன்னா வேற யார்ட்டையும் கொடுத்து விடுவோமா? நம்ம கொண்டு போனா சந்தேகப்பட்டுட்டே வாந்தி எடுத்தாலே எடுத்துருவா. வேற யார்ட்டையாவது தான் கொடுத்து விடணும். யார்கிட்ட கொடுக்க? அந்த மாமியார் கிளவிட்டே கொடுப்போமா? வேண்டாம், முகாந்து பார்த்துட்டே என்ன பழம்னு கண்டுபிடிச்சிரும். அவளை குடிக்க வைக்கிறதுக்கு ஒரே ஆள் அந்த குழந்தை தான். அவ தான் என்ன பழம் போட்டிருக்குன்னு கண்டுபிடிக்க மாட்டா, சரியான கூறு கெட்டவா. அவளை ஏமாத்தி அவ கையாலேயே குடுக்க வச்சிருவோம். அப்பதான் நம்மளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்காது. குழந்தை, ஏ குழந்தை, ஏ குழந்தை, மூத்த மருமகளே.
சித்தி, என்னை கூப்பிட்டீங்களோ?
ஆமாண்டா, இந்த பழ ஜூஸ்.
ஐ, ஜூஸ் எனக்கா? தாங்க தாங்க, எனக்கும் ஏதாவது குடிக்கணும் போல இருந்து உடனே ஜூஸ் போட்டு வச்சிருக்கீங்களே.
இது உனக்கு இல்லம்மா, சரோஜாக்கு. அவ மாசமா இருக்க பத்தியா, அவளுக்கு அடிக்கடி ஜூஸ் கொடுத்துட்டே இருக்கணும். இந்தம்மா இதை கொண்டு போய் சரோஜாட்ட கொடுத்துரு.
அப்போ எனக்கு?
உனக்கு தானே இங்க பழம் நிறைய இருக்குமா, போட்டு குடிச்சிக்க. இதை கொண்டு போய் அவட்ட கொடுத்து கண்டிப்பா குடிக்கணுமான்னு சொல்லி குடிக்க வச்சுட்டு வந்துரு.
ம் சரி சித்தி, தாங்க.
இங்க பாரு குழந்தை, அவ வாயில எடுக்க வருது, இந்த ஜூஸ் வேண்டாம் அது இதுன்னு காரணம் சொல்லுவா. கண்டிப்பா குடிக்கணும், அப்பதான் உடம்புக்கு ஆரோக்கியம்னு சொல்லி குடிக்க வச்சிருந்தேன்.
ம் சரி சித்தி.
அப்பாடா, இவ எப்படியும் குடிக்க வச்சிருவா. எங்க ஆசை நிறைவேற போகுது.
இதை கொண்டு போய் முதல்ல சரோஜாட்ட கொடுப்போம்.